மங்கையர்தம் கூந்தலுக்கு வாசமுண்டா? மங்கையர்தம் கூந்தலுக்கு வாசமுண்டா? மணமென்பது இயற்கையிலே வருவதுண்டா? மணமென்பது இயற்கையிலே வருவதுண்டா? தங்கமலர் கண்ணாரை தழுவும் போது, தங்கமலர் கண்ணாரை தழுவும் போது தாய்ப்பாலின் வாசந்தான் வருமல்லாது, தாய்ப்பாலின் வாசந்தான் வருமல்லாது பொங்கி வரும் பூமணத்தை நுகர்ந்ததுண்டா? பொங்கி வரும் பூமணத்தை நுகர்ந்ததுண்டா? பொய்யென்று நக்கீர புலவன் கூற, பொய்யென்று நக்கீர புலவன் கூற, தங்கச்சி தோற்றதென தலைகுனிந்த, தங்கச்சி தோற்றதென தலைகுனிந்த தமிழ் சொக்கன் திருக்கோயில் தழைத்த நாடு, தமிழ் சொக்கன் திருக்கோயில் தழைத்த நாடு. வெண்பாவிற் புகழேந்தி வாழ்ந்த நாடு, வெண்பாவிற் புகழேந்தி வாழ்ந்த நாடு. வேரடியில் தாளாட்டும் வைகை நாடு, வேரடியில் தாளாட்டும் வைகை நாடு. கண்பாடும் மெல்லியலார் கனிந்த நாடு, கண்பாடும் மெல்லியலார் கனிந்த நாடு. கடைச்சங்க புகழ் கொண்ட கவிதை நாடு, கடைச்சங்க புகழ் கொண்ட கவிதை நாடு. விண்முட்டும் புகழ் சேர இலங்கை வென்ற, விண்முட்டும் புகழ் சேர இலங்கை வென்ற வீரபாண்டியன் வாழ்ந்த வெற்றி நாடு, வீரபாண்டியன் வாழ்ந்த வெற்றி நாடு. தன்னீல குமரி எனும் தாய் வயிற்றில், தன்னீல குமரி எனும் தாய் வயிற்றில் சரஞ்சரமாய் முத்துக்கள் தவழும் நாடு, சரஞ்சரமாய் முத்துக்கள் தவழும் நாடு.